மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே மனசுலங்கிறது ஒரு பக்குவம் இருக்குது, ஒரு முதிர்ச்சியான மனநிலையில தான் இருக்கிறீங்க. ஏன்னா உங்க வாழ்க்கையில நீங்க பட்ட அடி அப்படி, இன்பம் துன்பம் எதுவாக இருந்தாலும் வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே எல்லாமே மனிதனா பிறந்துட்டாலே இது ரெண்டும் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியாமல அல்ல. ஆனாலுமே ஒரு ஸ்டெடியா இருக்க முடியல. மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே எந்த வேலையிலையுமே கண்ணு கருத்துமா நீங்க செயல்பட்டாலுமே அதுல பாதிப்புங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துட்டு இருக்குதுன்னு சொல்லலாம். அதுவும் இந்த காலகட்டங்கள்ல ஒரு விஷயத்தை எடுக்கிறீங்கன்னா கூட உள்ளுணர்வுங்கிறது உங்களுக்கு பேசுது. இந்த விஷயம் இப்படி தொடங்குது, இது இப்படிதான் முடியுங்கிறது உங்களுக்கு தெரியாமல அல்ல. ஒரு உள்ளுணர்வு சிறப்பாக இருக்குது. அந்த உள்ளுணர்வை நம்பி நீங்கள் செயல்பட்டாலே போதும், இந்த காலகட்டம் மீனராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரம் தான். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரம் மனசுலையும் கஷ்டம் அதிகம்தான், பண கஷ்டமும் அதிகம்தான். எவ்வளவு பாடுபட்டாலும் ஒரு நல்ல நிலைக்கு வர முடியாத சூழ்நிலை. ஒரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனை சரி பண்ணி ஓஞ்சா அடுத்த பிரச்சனை அதுக்கு அடுத்தபடியே வந்து நிற்கிது. கையிலையுமே காசு பணம் தங்குறதில்ல, பணத்தை கொஞ்சம் கூட சேமிக்க முடியல, ஏதாவது வகையில் செலவுங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. ரொம்ப புலம்பி தவிக்கிறீங்க. பண கஷ்டத்தை கூட சமாளிச்சுக்கலாங்க, ஒரு கடன் வாங்கியாவது அதை சரி பண்ணிக்கலாம். ஆனால் அந்த மன கஷ்டம் இருக்குதே, சாதாரணமாக ஒரு வழக்கமான வேலையை கூட உங்களால் செய்ய முடியல. கொஞ்சம் வெளி தோட்டத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் பார்க்க இந்த நேரம் தைரியமாக செயல்படுற மாதிரி தான் இருக்குது. ஆனால் மனசில் ஒரு எண்ணம், ஒரு குழப்பம், ஓயாமல் ஒரு சிந்தனைங்கிறது, மன அழுத்தங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. நிம்மதி இல்லை. எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலுமே தடங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. பொருளாதார நிலையிலும் நல்ல நிலைமை இல்லை. நீங்கள் எவ்வளோ விஷயம் செஞ்சு பார்த்துருப்பீங்க. திக்கில்லாதவங்களுக்கு தெய்வம் தான் துணங் துணைன்னு சொல்கிற மாதிரி தெய்வத்து மேலே நம்பிக்கை உங்களுக்கு என்றைக்குமே விட்டு போனதில்லை. தெய்வம் பார்த்துக்கணும். பல விஷயங்கள் உங்கள் கண்ணு முன்னாடி நடக்கிறது நடக்காதது எல்லாத்தையுமே நீங்கள் உங்கள் தெய்வத்துக்கிட்ட தான் நீங்கள் முறையிட்டு நீங்கள் விட்டுட்டு உங்கள் வேலையை செய்கிறீங்க. ஆனாலுமே மனசில் நிம்மதி இல்லாத சூழ்நிலை. எத்தனையோ வழிபாடு செஞ்சு பார்க்குறீங்க, குலதெய்வ வழிபாடு, முன்னோர் வழிபாடு சொல்லக்கூடிய எல்லா பரிகாரத்தையும் செஞ்சு பார்க்குறீங்க. ஆனால் மனக்குறங்கிறது தீர்ந்த பாடில்லை, பண கஷ்டங்கிறது தீர்ந்த பாடில்லை. நாளுக்கு நாள் பிரச்சனை அதிகமாக தான் போயிட்டு இருக்குதுன்னு சொல்லலாம். கண்ணை மூடி நீங்கள் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே எத்தனை விஷயம் செஞ்சாலும் எத்தனை வழிபாடு செஞ்சாலும் இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் செஞ்சு பார்க்கறது நல்லது தான். அந்த வகையில் மீன ராசி அன்பர்கள் செய்யக்கூடிய குலதெய்வத்தை விட சக்தி வாய்ந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த கன்னி தெய்வ வழிபாடு தான். கன்னி தெய்வ வழிபாட்டை ஏன் செய்யணும், இதோட முக்கியத்துவம் என்ன, இதனால என்ன பலன் கிடைக்கும், அது மட்டும் இல்லாமல் இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்குமே எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, இதை பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். நிறைய பேர் வீடியோ பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா தான் இந்த சேனலை போடக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம், வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரக்கூடிய வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு. அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, கூடவே ஒரு லைக்கும் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு நீங்க பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி கன்னி தெய்வ வழிபாட்டோட ஒரு சக்தி என்னங்கிறத நம்ம பார்த்துலாங்க. குல தெய்வத்தை விட அதிக சக்தி வாய்ந்த வழிபாடு எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த கன்னி தெய்வ வழிபாடு தான். நம்ம கூட பிறந்தவங்களா இருக்கலாம், இல்லைன்னா நம்ம தந்தை கூட பிறந்தவங்களா இருக்கலாம். நாம பிறக்கிறதுக்கு முன்னாடியே நம்முடைய வாழ்க்கையில வாழ்ந்து மறைஞ்சிட்டு போன ஒரு பன்னிரெண்டு வயசுக்குட்பட்ட குழந்தைகள் பொறுத்த வரைக்குமே ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, இந்த குழந்தைகளை கன்னி தெய்வமா வழிபடக்கூடிய வழக்கங்கிறது காலங்காலமா இருந்துட்டு வருது. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைக்கு பெரும்பாலானவங்களுக்கு தெரியறதில்ல. அன்னைக்கு இருக்கக்கூடிய காலத்துல இன்னைக்கு கூட கிராமப்புறங்கள்ல இந்த கன்னி தெய்வ வழிபாடு செய்வாங்க. வருஷத்துக்கு ஒரு முறையாவது செஞ்சிருவாங்க. இந்த ஆடி மாசம், இந்த தை மாசம், அதே மாதிரி இந்த பங்குனி உத்திரம், இந்த பொங்கல் நாட்கள் எல்லாமே இந்த கன்னி தெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வழக்கங்கிறது பெரும்பாலான குடும்பங்கள் இருந்துட்டு வருது. ஏன்னா பெண் தெய்வ வழிபாடுங்கிறது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு சக்தி வாய்ந்த விஷயம். அதுவுமே கன்னி தெய்வ வழிபாடுங்கிறது நமக்கு மிக மிக முக்கியமான விஷயம். பல பிரச்சனையை நீக்கக்கூடிய விஷயங்கிறது இந்த கன்னி தெய்வ வழிபாட்டால கிடைக்குன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் கன்னி தெய்வ வழிபாட்டை நினைச்சு நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. முக்கியமா இந்த விஷயத்துக்கு தேவைப்படக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த பங்காளி அங்காளி பங்காளி வகையில் என்னதான் சண்டை சச்சரவு மனசாக இருந்தாலுமே நீங்க எல்லாரும் ஒன்று கூடி குடும்பமா ஒன்று கூடி அந்த கன்னி பெண்ணுக்கு என்ன பிடிக்குமோ துணி, விளையாட்டு பொம்மை, கண்மை, இந்த வளையல் போட்டு பூ, கண்ணாடி சீப்பு, மஞ்சள் குங்குமம், வாசனை வரக்கூடிய மலர்களை நீங்கள் சமர்ப்பணம் செஞ்சு பண ஓலை பெட்டியில தான் வச்சு இந்த விஷயத்த செய்வாங்க. இதை நீங்கள் செய்யறப்ப நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். அப்படி செய்யறப்ப அவங்க பிடிச்ச உணவை நீங்கள் படையல் இடணும். இனிப்பு பலகாரம், அந்த அதிரசம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கன்னி தெய்வத்துக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயங்க. இந்த விஷயத்தை நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாட்களில், வெள்ளிக்கிழமை நாட்களில் தொடர்ந்து நீங்கள் செய்ய பாருங்க. அதாவது இந்த அந்தி கற்கள் நேரம்னு சொல்லுவாங்க. இந்த அந்தி சாயிர நேரம், மாலை நேரத்தில் இருக்குதுல்ல, அந்த நேரத்தில் நீங்கள் பொறுத்த வரைக்குமே உங்கள் கன்னி தெய்வம் எதுவோ அதை நீங்கள் மனதார நினச்சி கன்னி தெய்வத்தோட பெயர் தெரிஞ்சால் அவங்க பேரை சொல்லியோ, இல்லைன்னா அவங்க படம் இருந்தால் அவங்க படத்தை வச்சோ, அதுவும் இல்லைனாலுமே குத்து விளக்குல தீபம் ஏற்றி நீங்கள் உங்கள் கன்னி தெய்வத்தை மனதார கூப்பிட்டு குடும்பமாக ஒன்று சேர்ந்து கூப்பிட்டு அந்த கன்னி தெய்வத்துக்கு இஷ்டமான விஷயத்தை செஞ்சு துணிமணி எல்லாமே ஏற்படுத்தி அந்த கன்னி தெய்வத்தை வயசுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெண்ணாக இருந்தால் சேலை வாங்கி வைக்கலாம், இல்லைன்னா பட்டு பாவாடை, இல்லைன்னா தாவணி வாங்கி வச்சு நீங்கள் அந்த கன்னி தெய்வத்தை நீங்கள் தேடி மனமுருகி நீங்கள் வேண்டி வழிபாடு செய்கிறப்ப நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். உங்கள் குறை என்னவோ அதை அந்த கன்னி தெய்வத்துக்கிட்ட நீங்கள் முறையிட்டு வேண்டி வணங்குனீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. இதை நீங்கள் வருஷத்துக்கு ஒரு முறையாவது செய்ய பாருங்க. மறக்கக்கூடாது. கன்னி தெய்வத்தை வணங்குறத மறக்கக்கூடாது. பெரும்பாலும் இது செய்கிறப்ப நல்ல பலன் கிடைக்கும். அன்னைக்கு காலத்துல எல்லாமே பெரும்பாலும் வீட்டில் வந்து நல்ல விஷயம் இருக்காது. குழந்தைங்களா இருக்கட்டும், நோய் நொடி வந்துக்கிட்டே இருக்கிறது, குழந்தைங்க தினமுமே பயந்து அழுதுகிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி குடும்பத்துலேயுமே ஏதாவது ஒரு பாதிப்புங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். உடல்நல பாதிப்பு, மனசில் கொஞ்சம் கஷ்டம், பொருளாதார நிலையில நல்ல நிலைமை இல்லை, திருமணம் நடக்கலை, அதே மாதிரி குழந்தை பிறக்கலை, இப்படி நிறைய விஷயம் சொல்லிகிட்டே போகலாம். அப்படி இருக்கக்கூடியவங்க கூட இந்த நேரத்தில் இந்த பெரும்பாலும் இந்த பனைநார் பெட்டியில் இந்த விஷயத்தை நீங்கள் ஏற்பாடு செஞ்சு அந்த கன்னி தெய்வத்தை நீங்கள் கூப்பிட்டு மனமாற வேண்டி வழிபாடு செய்கிறப்ப நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. நீங்க இதை வெளியாட்களை கொண்டு செய்யறது பொறுத்த வரைக்குமே வேண்டாம். உங்க குடும்ப உறுப்பினர்கள் நீங்களாவே எல்லாரும் ஒன்று சேர்ந்து எல்லாருமே அன்னைக்கு வடை பாயாசத்தோட சாப்பிட்டு எல்லாம் ஒன்றா உட்காந்து அமர்ந்து சாப்பிட்டு அந்த கன்னி தெய்வத்தை கூப்பிட்டு நீங்கள் வழிபாடு செய்கிறப்ப நம்முடைய அண்ணன் தம்பி பங்காளிகள் நம்ம குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து நம்மளை வணங்குறாங்கங்கிறது அவங்க நினைச்சாலே, அவங்க மனசு சம் சந்தோஷப்பட்டாலே நம்ம வாழ்க்கையில பல பாரம் குறையக்கூடிய வாய்ப்புண்டு. அதனால இந்த விஷயத்தை மறக்காம செய்ய பாருங்க. வருஷத்துக்கு ஒரு முறையாவது செய்ய பாருங்க. அடுத்த வருஷம் நீங்க செய்யறப்ப அந்த நீங்க மஞ்சள் வச்சு படைக்கிறீங்களா, அந்த மஞ்சள்ங்கிறது முளை விட்டுருக்கும். அப்படி முளை விட்டுருந்தாலோ அந்த பெட்டியை ஓலை பெட்டியை நீங்கள் திறந்து பார்க்குறப்ப வாசனை வரக்கூடிய மலருடைய மனம் மணந்திருந்தாலோ வீட்டில் கன்னி தெய்வம் துடியாக இருந்து உங்களை காப்பாற்றிட்டு இருக்குங்கிறதா உண்மை. அதனால இந்த விஷயத்தை மறக்காம செய்ய பாருங்க, நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு மீன ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத மேலுமே நாம் இந்த பதிவுல பார்க்கலாம். இந்த நேரம் மீன ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் நீங்க ஒரு சிறப்பான பலன் கிடைக்குங்க. ஏன்னா தன்னம்பிக்கை உண்டாகும். எதுவாக இருந்தாலும் வரது வரட்டும்னு நீங்க நினைப்பீங்க. ஒரு பிரச்சனை வருதுன்னா கூட அதுக்கு மாற்று ஒரு கருத்து, ஒரு மாற்று ஒரு வழிங்கிறது ஏற்படுத்தி வச்சிருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது மீன ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் உண்டாகும். ராசியில சனி செவ்வாயோட பார்வை இருக்குது. அதனால பாதிப்பு பெருசா இல்லை. இது வரைக்கும் மனசுல கவலை, உடம்புல பாதிப்பு, கடன் தொல்லை பிரச்சனை, தொழில் தடை, ஒரு அதிர்ஷ்டம் இல்லாத தன்மைங்கிறது இருந்திருக்கும். மனசு ஒரு நிலையா இருந்திருக்காது. என்ன செஞ்சாலும் ஒரு நல்லது நடக்க மாட்டேங்குதேங்கிற ஒரு கவலை ஏக்கத்தோட தான் இருந்திருப்பீங்க. அதுவுமே உடம்புல பாதிப்பு இருந்துகிட்டே இருக்கும். உங்களுக்காவது உடம்புல பாதிப்பு இருந்தால் சமாளிச்சுக்கலாம். ஆனால் அவங்க சுற்றி இருக்கக்கூடியவங்க, வீட்டில் இருக்கக்கூடியவங்க, மற்றவங்களுக்கு அடுத்தடுத்து பாதிப்பு இருக்கிறதாலேயே கொஞ்சம் திணறி தான் போயிருப்பீங்க. கை காலில் ஒரு பிரச்சனை, மூட்டு வலி பிரச்சனை, உடம்புல ஒரு அசதி, ஒரு அலுப்பான உணர்வு, உடம்பு ஓய்வு கேட்டு கெஞ்சும், அந்த மாதிரி அளவுக்கு பாதிப்புங்கிறது இருந்திருக்கும். ஒரு ஆட்டி படைச்ச இனம் புரியாத பல குழப்பங்கிறது நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக பயணம் போகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வெளிநாடு சம்மந்தப்பட்ட பயணம் போகக்கூடிய வாய்ப்புண்டு. நிலம் வாங்கணும், வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும் நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக செய்யலாம். இந்த காலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. இந்த நேரம் யாருடைய ஆதரவு இருக்குதோ இல்லையோ, உங்களுக்கு மீனராசி அன்பர்களுக்கு தெய்வத்தோட துணை சிறப்பாக இருக்குது. குலதெய்வத்தோட துணை சிறப்பாக இருக்குது. அதனால குலதெய்வ வழிபாட்டை கூடவே மறந்துடாதீங்க. தாய் வழி சொந்த பந்த வகையில் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. தாயோட ஆதரவு சிறப்பாக இருக்குது. தாய் வழி சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். ஆனால் தாயோட உடல்நிலையில கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். அதே மாதிரி இந்த வம்பு வழக்கு மாதிரியான விஷயம் எல்லாமே இந்த நேரம் இருக்கும். நீங்களாவே போய் எதுவும் தலையிடுறது வேண்டாம். யாருக்கும் ஜாமீன் போடுறது வேண்டாம். முக்கியமான ஆவணம், இந்த பத்திரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் பத்திரமா கவனமா கையால பாருங்க. குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டாலும் சிறப்பா இருக்குது. திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கையில பிரச்சனைங்கிறது சின்ன சின்னதாக கொடுக்கும். ஆனால் அதை பார்த்து பயந்துட வேண்டாம். பெருசாக பிரச்சனை தராது. கொஞ்சம் ஈகோ பார்க்காம விட்டு கொடுத்து போனீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் அமைஞ்சிருக்கு.
உங்க ராசிநாதனான குரு பகவான் கேந்திரத்துல வலுவா இருக்கிறாரு. அவருடைய ஸ்தானம் பலம் எப்படி இருந்தாலும் பார்வை உங்களுக்கு சிறப்பா இருக்குதுங்க. வேலை தேடக்கூடியவங்களா இருந்தா நல்ல வேலை கிடைக்கும். வேலையில உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தான். அதிகாரிகளுடைய பாராட்டு பெறுவீங்க, முதலாளிகளுடைய பாராட்டு பெறுவீங்க. அவங்க மூலமா இந்த நேரம் நிறைய வாய்ப்பு காத்திருக்குது. பண வருமானம் பொறுத்த வரைக்குமே ஓரளவு சாதகம் தான். தசாபுத்தி நல்ல முறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். சொந்த தொழிலுக்கு மாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சுக்கிரன் அமர்ந்து இந்த நேரம் ராசியை பார்க்கறது, லாப ராசியை பார்க்கறது பொறுத்த வரைக்குமே தொழில நல்ல லாபத்தை கொடுக்கும். ஆறுல ஆட்சி பெற்ற சூரியன் இருக்கிறதால அரசாங்க வகையில முயற்சி செஞ்சாலும் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சனி ராகு இணைஞ்சு இந்த நேரம் இருக்கிறதால கொஞ்சம் செலவு இருக்குங்க, பிரச்சனைங்கிறது கொஞ்சம் இருக்குங்க. அதனால எங்க போனாலும் பேச்சுவார்த்தையில கவனமா இருந்துக்குங்க. குடும்ப உறவு கிட்ட முடிஞ்ச வரைக்குமே பேச்சை தவிர்த்துக்கிறது தான் நல்லது. ஏன்னா நாளுக்கு நாள் சங்கடம் சச்சரவுங்கிறது குடும்ப உறவு சொந்த பந்த வகையிலும் கொஞ்சம் தருவாங்க, மனசை புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதனால விட்டு பிடிக்க பாருங்க. வரக்கூடிய நாட்களில் நல்ல பலன் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமா இருங்க. பத்திரப்பதிவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமா இருங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏமாந்துடாதீங்க. இந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா மீன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு தான். பெருசா பயப்பட வேண்டாம். எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த நேரம் சாதகமான பலன்கிறது உங்களாலே உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதுசா பாதங்கிறது தென்படும். புதனும் கூடவே இருக்கிறதால எந்த நிலையா இருந்தாலும் சமாளிச்சிருவீங்க. இந்த நேரம் புகழ் சிறப்பா இருக்குது. வருமானம் ஓரளவுக்கு சமாளிக்கலாம். கொஞ்சம் செலவு உண்டு. பேச்சுவார்த்தையில கவனம் கொடுக்க பாருங்க. நினைச்சது சாதிக்கலாம். நன்றி நண்பர்கள். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.